அங்க வேலை ஓரரிய பெத்த மகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்ட யாருக்குமே தெரியாம ஒரு மகளை பெத்தியே அத மறந்துட்டியா அவ எத்தனை தான் இப்படி எல்லாருக்கிட்டையும் பசவு வாங்குவா அவளுக்கு எப்பப்பா கல்யாணம் பண்ணி வைக்கப் போற பசிக்கு சாப்பிட உட்கார்ந்த பிள்ளைய வாய்க்கு வந்தபடி பேசணவோ அழகம்மா என் மகதான்னு தெரிஞ்சா விஷம் வச்சு கொள்ள கூட தயங்க மாட்டான் தெரியுமே நேரம் வரப்போ எல்லாம் நல்லபடியா நடக்கும் எனக்கு தெரிஞ்ச வயிற்று எல்லாம் வாக்கப்பட்டு போறாளுக எனக்கு ஒரு கல்யாணம் காட்சி ஆக மாட்டேங்குது அது சரி நீ படிச்ச மாவள பாப்ப நான் எடுத்து படிச்சவனா இருந்தா நாம வேலைக்கு போக வேண்டியது இல்ல சோத்தப்பட்ட ஆக்கி வச்சுட்டு சொகுசா படுத்துங்களாம் சொகுசா படுக்கலாண்டி அவன் படிச்ச செலவுக்கும் படிச்சப்ப குடிச்ச சிகரெட்டுக்கும் குடத்துல இருந்து குத்து விளக்க வரைக்கும் வட்டி போட்டுல வாங்குவேன் படிச்சவன் பேனா பிடிச்சி எழுதுறா படிக்காதவன் ஏற பிடிச்சி விழுவுறா எவன கட்டிக்கிட்டாலும் நம்ம பெத்துக்கு பார்த்து புள்ளே தானே அடி நீ ஏன் பேசாம வர எவன கட்டிக்கு பார்த்து வாய தரன்னு சொல்ல என் மாமனுங்க மூணு பேர் இருக்காங்க என்ன கட்டிக்க ஒத்த காலம் நிக்கிறாங்க நான் யாரை யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்

நேற்று நடந்த மாதிரி இருக்கு ஒரு நல்ல கால வரமாட்டேங்குது தாயே வீடு வரலம்மா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அதுவும் நல்ல யாரா உன்னைய நம்பித்தேன் காதுல பூ வச்சுக்க என்ன இன்னைக்கு கடைக்கு வர்றேன் எங்காவது பூ வச்சிருக்கோம் வணக்கங்க வாங்க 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 இப்படி உட்காருங்க சோப்பி இதெல்லாம் எடுத்து போடுறீங்க விளையாடாதீங்க விளையாட இந்த அட்ரஸ் கேட்க வந்தேன்

என்கிட்டலை பத்து ரூபா தான் வேணுமா என்ன கிண்டலா ரூபா இருந்தா ஒன்பது ரூபா வாங்குவேன் தெரியும்ல அப்ப பத்து ரூபா இருந்தா தொண்ணூறு ரூபா வாங்குவேன் அந்த வசதியெல்லாம் எனக்கு இல்லை திருநாள முன்னாடி வராரு அவர் வேணா கேட்டுப்பார் முதல் நின்னுங்க நான் கவலையே வந்திருக்கேன் வேட்டியா தான் வேணுமா வேட்டியா அது நான் பொண்ணு பார்க்க போலப்ப கெட்டது அதுக்கப்புறம் அதுக்கு வேலையே இல்லாமல் போச்சு அவனுக்கு பொண்ணு பாப்பீங்களா வாங்கிக்கிறது எனக்கு பொண்ணு பாத்துட்டு தான் வர்றான் அது சரி அம்மா படிக்கு இப்படிதானே போகணும் இப்படியும் போகலாம் இறங்கி உருட்டிட்டும் போகலாம் என்ன சின்ன தாயி ரொம்ப தாகமா இருக்கு கொஞ்சம் இரு தண்ணி குடிச்சிட்டு போல எனக்கும் அப்படிதான் இருக்கு உள்ளுக்கட்டை எங்க இறக்கி வைக்கிறது சைக்கிள் மேல இறக்கி வைப்போம் சைக்கிள் காரை வந்தா வெய்ய போறேன் அதுக்குள்ள வந்துடலாம் வாடி முடுவலை புளுக்கிட என்னடி பண்றதே நான் தான் முதல்ல சொன்னல ஐயோ நீ வேற சஹிவத்திரதுமாரே பாபா இல்ல நீயா அறி இருக்க உங்களுக்கு ஒடக்கி தான் கோப்ப எடுத்துட்டு போறேன்னா எடுத்துட்டு போற. அதுக்கு அப்புறம் வெங்காயக்காரன் கோவற மாதிரி வருது ஆளகளையும் ਮੰடைகளையும் பாரு

ரெண்டு குண்டாட்டிக்காரா எப்படி சமாளிக்கிற நீ எப்படி சமாளித்தாய் எனக்கு என்ன தம்பி பட்டு வேட்டி பட்டு சட்டை இருக்கா இல்லைங்க உங்களுக்கு வேணா நாளைக்கு கொண்டு வருவா நான் பட்டு தான் கட்டுறது உங்களுக்கு வேற வெயில் சிரமம் தம்பி இருக்கிறதுல நல்ல வேஷ்டியா ரெண்டு வேஸ்டியும் ரெண்டு சட்டைக்கு துணியும் எடுங்க நல்ல நல்ல

இருவர்கள் கேக்குது ஒரு நூல் சேலை எடுத்து வைங்க தாய மாய் தரீங்களே உங்க மனசுக்கு நல்லா இருப்பீங்க உங்களுக்கு தெரியுது தெரியலையே தம்பி என்ன ஆச்சு பாருங்க தம்பி சரியா கணக்கு பாத்துக்கப்பா வியாபாரத்துல ரொம்ப கவனமா இருக்கணும் நான் நஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல நீ நஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்றேன் ஏன்னா அவன் மனசு ரொம்ப பெருசு அவங்கள பாக்கும்போதே தெரியுது மொத்தம் முன்னூத்தி எழுபது ரூபா ஆகுது உங்க நல்ல குணத்துக்காக இருபது ரூபா குறைச்சிட்டேன் முன்னூத்தி ஐம்பதா கொடுங்க அது எதுக்குமா குறைச்ச உனக்கு கிடைக்கிறது அவ்வளவுதான கிடைக்கும் பரவாயில்லைங்க உங்களை மாதிரி நாலு பேர் இருந்தா போதும் என் புலப்பு ஓடிரு ஓடிடுது முன்னூத்தி ஐம்பது ரூபா கணக்கெல்லாம் சரியா பாத்து ஆயிட போதும்

உங்க ஆத்தா கிட்ட நான் நினைச்சிருக்கேன் தெரியுமா தெரியாது கடனை கடைக்கிறது பதிலா இவன் என் தலையில தரையில கட்டிவிட்டேன் அப்ப அதனால கடனை ஆனா என்ன மாதிரி அவகிட்டே மாட்டிக்கிறாரு அவன் என்ன பண்ண மாதிரி அவனுக்கு கடை கொடுக்கவும் தெரியும் வாங்கவும் தெரியும்